அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது உயிரிலும் மேலான உத்தம தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முரு அவுலாதக்கும் பி ஸலாத்தி வஹும் அப்னாஉ சப்அ சினீன். உங்களுடைய பிள்ளைகள் ஏழு வயதாகும் பொழுது தொழுகையை கொண்டு அவர்களுக்கு ஏவுங்கள். வத்ரிபுஹும் அலைஹா வஹும் அப்னாஉ அஷர். பத்து வயதை அடைந்து விட்டால் அவர்கள் தொழுகையை விட்டதற்காக அவர்களை அடியுங்கள். வஃபர்ரிகு பைனஹும் ஃபில் மலாஜி, படுக்கையிலே அவர்களை பிரித்து வையுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸிலே ஒரு சில விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும். முதலாவது, ஏழு வயதாகிய பிறகு பிள்ளைகளை தொழுகைக்காக நாம் பழக வேண்டும். அவர்களுக்கு தொழுகையினுடைய சட்டங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். தொழுகை செல்லும்படி அவர்களை ஏவ வேண்டும். நாம் தொழுகைக்கு செல்லும் பொழுது அவர்களை அழைத்து செல்ல வேண்டும். பெண்களாக இருந்தால் வீட்டிலே தொழுகுவது, ஆண்களாக இருந்தால் பள்ளிக்கு அழைத்து செல்வது. இப்படி பிள்ளைகளை நாம் தர்பியத் செய்ய வேண்டும். பத்து வயதாகி அவர்கள் தொழவில்லை என்றால் அவர்கள் தொழுகையை விட்டதற்காக அவர்களை கண்டிக்க வேண்டும் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, இன்று நம்முடைய பிள்ளைகளை நாம் தொழுகையை விட்டதற்காக கண்டிக்கிறோமா? அவர்கள் தொழுதார்களா இல்லையா என்பதை நாம் கேட்டறிகிறோமா? தொழுகையை விடக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் தொழுகையாளிகளாக மாறுவதற்கு நாம் என்ன முயற்சி எடுத்திருக்கிறோம் என்பதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நாளை விசாரணை கூண்டிலே பெற்றோர்களாகிய நாம் தான் மறுமையிலே நிற்போம். அல்லாஹ் நம்மிடத்திலே நம்முடைய பிள்ளைகளுடைய தொழுகை சம்பந்தமாகவும் தர்பியத் சம்பந்தமாகவும் நிச்சயமாக விசாரணை நடத்துவான். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். எனவே தொழுகையினுடைய விஷயத்துல பிள்ளைகள் தொழக்கூடிய விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தது, அவர்கள் பத்து வயதாகும் பொழுது படுக்கையில் அவர்களை பிரித்து வைக்க வேண்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்றால் பத்து வயது என்பது ஓரளவு அவர்களுடைய உணர்வுகளை அறியக்கூடிய ஒரு வயதாக இருப்பதின் காரணத்தினால் பிரித்து வைக்க வேண்டும். ஆண்கள் பெண்கள் இருவர்களையும் பிரித்து படுக்க வைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். எனவே நம்முடைய பொறுப்பிலே நாம் சரியாக இருந்து நாளை மறுமையிலே அல்லாஹினுடைய விசாரணையிலே மாட்டிக்கொள்ளாமல் அல்லாஹினுடைய பொருத்தத்தை பெற்று நம் நாமும் நம்முடைய பிள்ளைகளும் சேர்ந்து சொர்க்கம் செல்லக்கூடிய நல்ல பாக்கிய.